أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பதினான்கு வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். பின்பு பதினைந்து பதினாறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பெற்றோர்கள் விஷயமாக பேசுகின்றான். பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் நல்ல முறையில் கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டும். இது எந்த அளவிற்கு கடமையான விஷயத்தில் கட்டுப்பட்டதென்றால், படைக்கப்பட்ட ஒரு அடியார் அல்லாஹிற்கு வணங்குவது எப்படி கட்டாய கடமையோ, அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய மனதை நோகடிக்காமல் புண்படுத்தாமல் நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த இடத்தில் பேசுவதை நாம் பார்த்திருக்கிறோம். இது சார்பாகத்தான் சில ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகின்றோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இந்த ஹதீஸை கவனிங்க. ஒரு நபர் நினைக்கிறார், நாம் கரெக்டாக இருக்கிறோம், நாம் கரெக்டாக செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்கின்றோம், ஹஜ்ஜு செய்கின்றோம், யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தலை, ஏழை எளியவர்களுக்கு உணவளித்து கொண்டிருக்கிறோம், நம்மால் முடிந்தவரை சதக்காக்களை செய்திருக்கிறோம், என்னென்னமோ இவர் செய்யக்கூடிய எல்லா நன்மையான விஷயங்கள், எல்லா நன்மையான பட்டியல்களும் குவிந்து கிடக்கின்றது. ஆனால் இவர் பெற்றோரிடத்தில் எப்படி இருக்கிறார் என்பதை திரும்பி பார்த்தால், இவருக்கும் இவருடைய பெற்றோர்களுக்கும் வானத்திற்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய தூரம் இருக்கிறது. பெற்றோர்களை மதிப்பதில்லை. இவங்களுடைய அம்மா அல்லது தந்தை அவங்க இருக்கிறாங்க முதியோர் இல்லத்தில், இவர் இங்கு கொடையாளி. அல்லது தன் அம்மாவை எங்கேயோ தனியாக போய் வச்சிருக்கிறார், மாசமான காசு கொடுக்குறேன்னு என்னமோ பண்ணிக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா இல்லையா, அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, என்ன ஏது, எதை பற்றியும் இல்லை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய மூன்று ஹதீஸ்களை பாருங்கள்.
இந்த எல்லா விஷயத்திலும் சரியாக இருக்கிறார் ஒரு மனிதர், ஆனால் தங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனக்குறைவானவராக இருக்கிறார். இது ஒன்று போதும் இவர் நரகவாதியாக மாறுவதற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் அப்படியே தலைக்கீழ மாத்திட்டாங்க. இவர் நினைத்து கொண்டிருப்பார் நம்ம பர்ஃபெக்ட் பாஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோருடைய விஷயத்தில் நீங்கள் குறையை வைத்துவிட்டு எதைத்தான் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹினுடைய விஷயத்தில் நீங்கள் சரியானவராக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது செல்லுபடியாகாது என்று ஒற்றை வரியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இன்ட்டு போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பாருங்கள். சலாசத்துன், மூன்று நபர்கள், லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலைஹிம் யௌமல் கியாமத்தி, நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் இவர்களோடு பேச மாட்டான். இந்த உலகத்துல நான் எங்க அப்பா கிட்ட பேசி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, எங்க அம்மா கிட்ட பேசி ஆறு வருஷம் ஆச்சுங்க, அவங்க பேசுறதில்ல நானும் பேசுறதில்ல. சர்வசாதாரணமாக இப்படி சொல்லக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். பேசாமல் இருப்பதை பெருமையோடு பேசக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிறோம். அவங்க இப்படி பண்ணாங்க, நான் அதுல இருந்து நான் பேசுறதே இல்லையே, யார்கிட்ட யார் என்னுடைய இதை நான் விடணுமா என்றெல்லாம் பெற்றோர்களிடத்தில் பேசாமல் இருப்பதை பெருமை அடித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளிடத்தில் நாம் பார்க்கிறோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைக்கிறாங்க, அல்லாஹ் புரிய வைக்கிறான், யார் உங்களிடத்தில் நாளை பேசாமல் போனால் உங்களுடைய ஒட்டுமொத்த ஃபியூச்சரும் ஸ்பாயில் ஆகிவிடுமோ, அவன் உங்களிடத்தில் பேச வேண்டுமானால் இந்த உலகத்தில் அவன் யாரிடத்திலெல்லாம் நளினமாக சுமூகமாக பேச சொல்லி உறவை கையால சொன்னானோ அவரவர்களிடத்தில் ஒவ்வொரு நபர்களும் அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். நீங்க இந்த உலகத்தில் பெருமை கொண்டதை போன்று நாளை மறுமையிலும் அல்லாஹ் சிலரிடத்தில் பேச மாட்டான். அவங்களுடைய ஃபியூச்சர் போச்சு, ஒட்டுமொத்தமும் ஸ்பாயில். அல்லாஹ் ஒரு அடியானிடத்தில் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டால் அடுத்து என்ன நடக்கும்? அல்லாஹ் பேசாமல் போனால் அந்த அடியானிடத்தில் யார் பேசுவார்கள்? மலக்குமார்கள் பேச மாட்டாங்க, நபிமார்கள் பேச மாட்டாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச மாட்டார்கள். அல்லாஹ் பேசாத ஒரு அடியானிடத்தில் நபி அவர்கள் எப்படி வந்து பேசுவார்கள்? யாருடைய சிபாரிசு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச மாட்டார்கள். பின்பு முஃமின் சொர்க்கவாசிகள் பேச மாட்டார்கள், யாரும் பேச மாட்டார்கள், ஏன்னா அல்லாஹ் பேச மாட்டான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மூன்று நபர்கள் லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல இலைஹிம் யௌமல் கியாமத்தி, மறுமை நாளையில் கியாமத்தினுடைய நாளையில் இவர்களிடத்தில் அல்லாஹ் பேச மாட்டான். அவர்களில் முதலாம் நபர் யார்? அல் ஆக்கு லிவாலிதைஹி, அவருடைய பெற்றோர்களிடத்தில் அவர் கண்ணிய குறைவாக நடந்து கொண்டவர்.
பெற்றோர்களை நோகடித்தவர், பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்தவர், பெற்றோர்களை பற்றி எந்த கவலையும் கொள்ளாமல் இவருடைய வாழ்நாள், இவருடைய வாழ்க்கை, இவருடைய மனம் போன போக்கில் நடந்தவர், பெற்றோர்களிடத்தில் எந்த ஆலோசனையும் செய்யாமல் இவர் பாட்டுக்கு இவர் நடந்து கொண்டிருந்தவர். அல்ல ஆக்குலி வாலிதை, பெற்றோர்களுடைய விஷயத்தில் மனம் நோகடித்தவர். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல் வல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா, ஆணுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளக்கூடிய பெண், தன்னுடைய உடலை ஆணை போன்று நிர்ணயித்து கொண்ட ஒரு பெண். நாங்களும் ஆம்பளை மாதிரி தான். இன்னைக்கு நிறைய பேரை நீங்க பார்க்கலாம், டிரான்ஸ்ஜெண்டர், லெஸ்பியன் போன்ற இந்த இந்த விஷயத்திலெல்லாம் ஒரு பெண் பெண்ணை போன்று இருப்பார், ஒரு பெண் ஆணை போன்று இருப்பார். அவங்க ஆணை ஆணாக உணரக்கூடிய தருணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள், வல் முத்தரஜ்ஜிலா, ஆணை போன்று ஒப்பாகக்கூடிய ஒரு பெண். பின்பு மூன்றாவது வத்தையூஸ், தையூஸ் என்றால் எந்த உணர்வும் இல்லாமல் இருப்பவர்கள், எந்த உணர்வும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தார்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்யக்கூடிய நேரத்தில் அதை கண்டு கொள்ளாமல் இருப்பது, எந்த சொர்ணையுமே இல்லாமல் இருப்பது. அல்லாஹு தாலா ஒவ்வொரு அடியார்களையும் இப்படித்தான் படைத்திருக்கின்றான். அவர்களுடைய உடலுக்குள் மானம், ஈனம், சொர்ணம் என்பது இருக்குது. அல்லாஹுக்கு மாற்றமான செயல்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய உள்ளம் துடிக்கணும், அவர்களுடைய உணர்வு ஏற்படணும். எந்த உணர்வுமே இல்லாமல், இந்த தையூஸ் என்ற வார்த்தை உடல் ரீதியான உணர்வு, உயிர் ரீதியான உணர்வு, உள்ளம் ரீதியான உணர்வு, எல்லா உணர்வையும் எடுத்துக்கொள்ளும். எல்லா வகையான உணர்விலும் ஜீரோ பர்சன்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதரை நோய்வாய்ப்பட்டிருந்தால் அது வேற, புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தால் அது வேற. இங்க எல்லாம் இருந்து சுய அறிவோடு இருந்து தையூசாக இருப்பது, எந்த சொரணையும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த மூன்று நபர்களிடத்திலும் அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் பேச மாட்டான். அதே ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசுறாங்க, வ ஸலாசத்துன், இன்னும் மூன்று நபர்கள், லா யதுகுலுல் ஜன்னத, சொர்க்கம் நுழையவே மாட்டார்கள். லா யதுகுலுல் ஜன்னத, இன்னும் மூன்று நபர்கள். இவங்க யாரு? இந்த ஹதீஸை இதுக்கு தான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ் பேச மாட்டான் என்ற மூன்று நபர்களில் பெற்றோர்களுடைய விஷயம் வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துலயும் சொல்றாங்க, முதலாம் நபர் அல் ஆக்குலி வாலிதைஹி, பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்தவர், பெற்றோர்களுடைய மனம் நோகும்படி புண்படும்படி நடந்தவர், சொர்க்கம் நுழைய மாட்டார். அவர் மலையளவு நன்மைகளை குவித்து வைத்திருக்கட்டும், இல்ல சொர்க்கம் நுழைய மாட்டார். நம்பர் ரெண்டு, வல் முதுமினு அலல் ஹம்ரி, குடித்து கொண்டே இருந்தவர், வாழ்நாள் முழுக்க குடிபோதைக்கு அடிமையானவர், அதிலிருந்து மீளாதவர். வல் முதுமினு அலல் ஹம்ரி, குடித்து கொண்டே இருந்தவர். மூன்றாவது வல் மன்னானு பிமா ஆதா, தான் எதையெல்லாம் நன்கொடையாக செய்தோமோ அதை சொல்லி காட்டியவர்.
நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம், சில நேரங்களில் இவரால் வாங்கியவர் நல்ல நிலைமைக்கு வந்திருப்பார். இப்போ அவர் எப்படி வேணா மாறி இருக்கட்டும், இப்ப இவர் உட்காந்துக்கிட்டு சொல்வாரு, அன்னைக்கு மட்டும் நான் கொடுக்கலன்னு வைங்க, இந்த நிலைமைக்கு வந்தே இருக்க மாட்டான். அன்னைக்கு நான் பார்த்து செஞ்சேங்க, நான் பார்த்து அன்னைக்கு அவனை கூப்பிட்டுட்டு போய் அங்கே வேலைக்கு சேர்த்து விட்டேன், நான் பார்த்து அன்னைக்கு அந்த அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல தான் அவன் இன்னைக்கு கோடிக்கு அதிபதி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. செஞ்ச நன்மை ஒட்டுமொத்தமும் பாத்தில். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தான் சொல்றாங்க, வல் மன்னானு பிமா ஆதா, தான் செய்ததை நல்லதை சொல்லி காட்டக்கூடியவர்கள். இப்ப இந்த மூன்று நபர்கள், மேலுள்ள மூன்று நபர்கள், அவர்களோடு அல்லாஹ் பேச மாட்டான். இந்த மூன்று நபர்கள் சொர்க்கம் செல்லவே மாட்டார்கள். இப்போ அங்கேயும் இங்கேயும் ரெண்டு இடத்துலையும் வந்துட்டாங்க. அல் ஆக்குலி வாலிதைஹி, பெற்றோர்களுடைய விஷயத்தில் கண்ணிய குறைவாக பெற்றோர்களையே நோகடித்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் நஸஈல் இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டாவது இலக்கத்தில் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம். மேலும் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப அல்லாஹ் பேச மாட்டான் அப்படின்னா வானவர்கள் பேச மாட்டார்கள், நபிமார்கள் பேச மாட்டார்கள்னு சொன்னேன். இதே போன்று அல்லாஹ் எப்போது ஒருவரை சபித்து விட்டானோ வானவர்களும் அவர்களை சபிப்பார்கள், நபிமார்களுடைய சாபமும் அங்கு உண்டாகும். இது குர்ஆனுடைய வசனம். எப்போ அல்லாஹ் ஒருவரை சபித்தலுடைய லிஸ்ட்ல கொண்டுட்டு வந்துட்டானோ, அல்லாஹ் ஒருவரை சபித்ததற்கு பின்னால் வானவர்களோ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவருக்காக பரிந்து பேச மாட்டார்கள், அவங்களும் சபிப்பாங்க. இப்ப யார் இவர்கள்? மல்ஊனுன், மல்ஊனுன் சபிக்கப்பட்டவர்கள், இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்கள். மன் அக்க வாலிதைஹி, பெற்றோர்களுடைய விஷயத்தில் கண்ணிய குறைவாக நடந்தவர்கள், பெற்றோர்களை பெற்றோர்களை நோகடித்தவர்கள், பெற்றோர்களுடைய உள்ளங்களை புண்படுத்தியவர்கள் நாளை இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்கள் ஆவார்கள் என்று அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தப்ரானி அவுசத்தில் எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்திலும் சஹீஹு தர்கீபில் இரண்டாயிரத்தி நானூத்தி இருபதாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை காணலாம். இது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில செய்திகளையும் சொல்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.